பிடிச்சிருக்கு ஆனா தப்பு. கவனம், பிடிச்சிருக்கு ஆனா தப்பு எல்லார்ட்டையும் இருக்கு, என்கிட்ட இருக்கு. பிடிச்சிருக்கு ஆனா தப்புன்னு ஏதோ ஒன்று இருக்குல்ல, அதை விட்டுருங்க. லைஃப்ல ஏதாவது ஒரு கட்டத்தை நீங்க ஒரு அன்கம்ஃபர்டபிலிட்டியை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அன்கம்ஃபர்டபிலிட்டிஸை அதாவது நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அன்கம்ஃபர்டபிலிட்டி நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். லைஃப்ல உங்களுக்கு அன்கம்ஃபர்டபிள் இல்லாம சக்சஸ் வரவே வராது. இப்போ பாருங்க, எனக்கு எல்லா கம்ஃபர்டபிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாம் போட்டு விட்டா அப்ப ஜிலு ஜிலுன்னு இருக்கும். ஆனா சத்தம் சரியா கேட்காது. அன்கம்ஃபர்டபுள் தான், வேர்த்து ஊத்துது, சளி பிடிச்சிரும், நாளைக்கு ஊருக்கு போன 24 மணி நேரம் பயணம் இருக்கு, அதை பார்த்துக்கோ விடு, இப்போதைக்கு அதை சரி பண்ணுவோம், அவ்வளவுதான். அப்ப பிடிச்சிருக்கு ஆனா தவறுன்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முதல்ல விட்டுட்டீங்கன்னா லைஃப் முழுக்க பிடிச்ச விஷயத்தை சந்தோஷமா செய்யலாம். That's more important. Whenever you do a wrong thing and your mind is not approving, don't do it. மனசு உங்களுக்கு ஒரு அலாரம் அடிக்கும், டேய் வேண்டாம் இந்தாப்பா வேண்டாப்பா சொன்னா கேளுப்பா அப்படின்னு சொல்லும். அது சொல்லையில கேட்டுக்கங்க. அப்ப அடுத்தவன் சொன்ன மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் மனதே உங்களுக்கு மிகச்சரியா, உங்களை விட யாருக்கு தெரியும், ரைட்டா? Don't do that. அப்புறம் நண்பர்களுக்காக, தெரிந்தவர்களுக்காக.